ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. ப்ரோ, உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைவேறாத ஆசைலாம் ஒன்றும் கிடையாது. மோஸ்ட்லி என்னோடய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப பப்ளிசிட்டி ஆகணும், எல்லாரும் என்னை பாராட்டணும், எல்லாரும் என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். எனக்கு அது இப்போ வந்து கிடச்சிருச்சு. ஏன்னா ஓரளவு எல்லாருக்கும் என்ன தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதனால் எனக்கு நிறைவேறிடுச்சு. நிறைவேறாத ஆசை அப்படின்னா என்னமோ வந்து என்ன சொல்கிறது, எங்கள் அம்மாவை வந்து ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி ஒன்று கூட்டிகிட்டு போனோம். அப்புறம் வந்து flight ல போகணுங்கிறது ஆசை இருக்குது. அது நிறைவேறாத ஆசைன்னு கிடையாது, சீக்கிரத்தில் அந்த ஆசை நிறைவேறிடும். அப்புறம் வேறு என்னது, எங்கள் அம்மாவுக்கு ஒரு பூ காப்பு செஞ்சு போடணும், அது சீக்கிரம் செஞ்சுருவோம். அடுத்தது ஆ இன்னொரு ஆசை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லோரும் Couple vlog போடுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நானும் சீக்கிரம் கல்யாணம்லாம் பண்ணிவிட்டு குழந்தை குட்டியோட என்ன செய்யணும், நல்லா வந்து ஃபேமிலி vlog போடணுங்கிறது ஒரு ஆசை. அதுவும் சீக்கிரத்தில் நிறைவேறும், நம்பிக்கை இருக்குது. பிரச்சனை லைக் பண்ணுங்கள். Thank you.